அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை 18/7/2025. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த மாதத்தில் நிறைய பதிவுகள் வந்து தினம்தோறுமே அந்தந்த திதிக்கு உரிய நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நீங்கள் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதாவது சுக்கிரனை நம்ம வந்து நம் வசம் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். நவகிரகங்கள் 9 அப்படிங்கிறது தெரியும். இதில் ராகு கேது அப்படிங்கிறது சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்குன்னு சுற்று வட்டார பாதை அப்படிங்கிறது கிடையாது. அதனால 7 கிரகங்களுக்கு வாரத்தில் 7 நாட்கள், ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ள நாட்கள். இதில் வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை சுகபோகங்களையும் அள்ளி தரக்கூடிய சுக்கிர பகவானோட ஆதிக்கத்தில் இருக்குது. அதிலும் காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் நம்ம வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால இன்னைக்கு நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஆமாம், எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இதற்கு வந்து பூஜை வழிபாடுகள் அதை மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் பூஜை அறைக்கு போக வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால் யார் வேணாலும் இதை வந்து நீங்கள் செய்யலாம். ஏன்னா நீங்கள் மந்திரம் கூட உச்சரிக்க போவது கிடையாது. ஒரு சூட்சும வழியில் சுக்கிர பகவானை நம் வசம் ஈர்க்கக்கூடிய மிக மிக எளிய வழிபாடு, ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிரன் அப்படின்னாலே என்னன்னா வெண்மையானவர், பிரகாசமானவர், தூய்மையானவர் அப்படின்னு அர்த்தம். அவருக்கு உரிய நிறம் வெள்ளை. அதனால தான் வெள்ளை மொச்சை, வெள்ளை நிற நறுமணம் மிகுந்த மலர்கள், இது எல்லாம் அவருக்கு உரிய பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவருக்கு உரிய உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. அதனால தான் வெள்ளிக்கிழமை நீங்கள் வெள்ளி விளக்கு ஏற்றுங்க. அதிலும் நெய் தீபம், நெய் போட்டு தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றுறது வந்து ரொம்ப விசேஷமானது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். போன பதிவில் கூட குபேர மூலிகை திரி பயன்படுத்துங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கனாலே சுக்கிரன் நம்ம ஜாதகத்தில் எவ்வளோ நீச்சமாக, அதாவது ரொம்ப வீக்காக இருக்காரு அப்படின்னா கூட அவரை நம்ம பக்கம் திரும்பி பார்க்க வைக்க முடியும். நிறைய இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. அதே போல் அத்தி இருக்குது இல்லையா, இப்போ ட்ரைடு ஃபிக்குன்னு விற்கிறாங்க. அதெல்லாம் நம்ம சுக்கிரஹோரையில் சுக்கிர பகவானுக்கு நம்ம நெய்வேத்தியமாக வைத்து படைக்கலாம். ஏன்னா குடும்ப வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானவர் வந்து சுக்கிரன் தான். ஒருத்தவன் நல்லா சந்தோஷமா இருக்கிறான், வீட்லேயும் சந்தோஷமா இருக்கிறான், வெளியிலையும் நல்ல சந்தோஷம், திருமண பக்கமெல்லாம் வெற்றி வருதுன்னா அவருக்கு வந்து சுக்கிர தசை ஓஹோன்னு நடக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இவரை வந்து சுக்கிராச்சாரியார், அசுரகுரு அப்படின்னு அழைப்பாங்க.
இப்போது இன்று இரவு நம்ம வந்து நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, அல்லது தீட்டு காலங்களில் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நீங்கள் செய்யலாம். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து 8 to 9 அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய இரண்டு கைகளையும் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நம்ம கைகள் வந்து உள்ளங்கையை வந்து நிறைய அந்த நவக்கிரகங்களுக்கு உரிய இடங்களாக நம்ம பிரிச்சிருப்போம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சுக்கிரமேடு அப்படின்னு அழைக்கக்கூடிய வீனஸ் மவுண்ட். வீனஸ் மவுண்ட் உங்கள் உள்ளங்கையை இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்கள் உள்ளங்கையில் கொஞ்சம் மலை போல மேலே ஏறி இருக்கக்கூடிய ஒரு இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழ் உள்ள ஒரு பகுதி தான். அந்த மேடான பகுதியை தான் நம்ம சுக்கிரமேடு அல்லது வீனஸ் மவுண்ட் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு இடம், கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதி. ஸோ அந்த பகுதியில் தான் இப்போ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட எண்களை நம்ம எழுத போகிறோம். என்ன எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானுக்கு உரிய எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. அதனால் நம்ம அந்த 6 வந்து அப்படியே எழுதாமல் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா 24 அப்படின்னு நம்ம போட்டு எழுத போகிறோம். இந்த ஒரு எண் மிக மிக சூட்சமமான எண். அனைத்து வளங்களையும் உங்கள் வசம் ஈர்த்துட்டு வந்து தரக்கூடிய ஒரு எண். அதனால் நீங்கள் உங்கள் அந்த சுக்கிரமேட்டில் வாசனையான பொருள் ஏதாவது நீங்கள் வந்து இப்போ மல்லிகை ஜாஸ்மின் ஆயில் இருக்குது, சாண்டில்வுட் ஆயில் இருக்குது, ஏதாவது ஒரு ஆயிலை தடவலாம். அல்லது ஜஸ்ட்டு பச்சை கற்பூரத்தை தடவலாம். பவுடரான பச்சை கற்பூரம் அல்லது அரகஜா, தசாங்கம் எது வேணாலும் நீங்கள் வந்து தடவலாம். ஜவ்வாது, வாசனையான பொருள் ஏதாவது ஒன்று அந்த சுக்கிரமேடில் தடவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து எந்த நிறத்தால் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை, சிகப்பு அல்லது நீலம் இந்த நிற பேனாவால் நீங்கள் ஜஸ்ட்டு 24 அப்படிங்கிற ஒரு எண்ணை மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னா போதும். எழுதிட்டு ஒரு 6 நிமிடங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்கள். அப்படி நீங்கள் காட்சிப்படுத்தி பார்க்கும் பொழுது நிச்சயமாக இப்போ வந்து நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு நினைப்பீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, இல்லை இவ்வளோ 10 பவுனில் ஒரு ஆரம் வாங்கணும், என் பெண்ணுக்கு இந்த நகைகள்லாம் வாங்கணும்னு ஒரு கனவு இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்கள். உங்கள் கைகளில் அதை எழுதிட்டு கண்களை மூடி சுக்கிர பகவானை நினைத்து, ஏன்னா சுக்கிர ஹோரையில் நீங்கள் சுக்கிர பகவானுக்கு உரிய சில விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அவருடைய அருள் நமக்கு கிடைத்தே தீரும். இப்போ ஆண்கள், இப்போ ஒரு வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்கன்னா ஹஸ்பண்ட் ஒரு விருப்பத்தை நினைத்து இதை எழுதலாம், ஒய்ஃப் ஒரு விருப்பத்தை நினைத்து இதை எழுதலாம், தவறே கிடையாது. ஸோ இதை மட்டும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். சுக்கிரனுக்கு உரிய பீஜ மந்திரங்களும் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கிறோம்.
ஓம் திராம் த்ரீம் த்ரௌம் ஷஹ் சுக்ராய நமக அப்படின்னு ஒரு மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதை கூட இன்றைய தினம் நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அவரு தான் நம்ம வாழ்க்கையில் முக்கியம் அப்படிங்கிறதால சுக்கிரனுக்கு எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய அருள் பெறுவதற்கு நம்ம சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். அதே போல் வீனஸ் ஸ்டார் அதை பற்றியும் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மிடாஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இப்போ இன்று இரவு 8 to 9 நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் அந்த மிடாஸ் ஸ்டாரை கூட வரைந்து உங்கள் வீட்டில் உங்கள் கண்களுக்கு படக்கூடிய இடத்துல நீங்கள் அதை ஒட்டி வைக்கலாம். அப்படி ஒட்டி வச்சு நீங்கள் அதை தினம்தோறும் பார்க்கும் பொழுதோ அல்லது உங்கள் பர்ஸில் ஒரு சின்ன பேப்பரில் அதை வந்து வரைஞ்சி ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுக்கலாம். அந்த மிடாஸ் ஸ்டார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கண்கள் அதை பார்க்கும் பொழுது இப்போ இந்த சுக்கிரமேட்டில் இந்த 24 அப்படிங்கிற எண்ணெய் எழுதி நீங்கள் இந்த ஒரு மணி நேரம் அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அது வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய விருப்பத்தை அது நிறைவேற்ற ஆரம்பிக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் இன்னைக்கு செய்யுங்க. உங்களுக்கு என்ன முடியுதோ அதை செய்யுங்க. வெள்ளி விளக்கு ஏற்றலாம், வெள்ளை மொச்சை நெய்வேத்தியமாக வைக்கலாம், அத்தி அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து சாப்பிடலாம். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும், அழகுணர்ச்சி அதிகரிக்கும், காதல் வாழ்க்கை இனிக்கும். அதை மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதே போல் நீங்கள் மிடாஸ் ஸ்டார் வரையணும், நான் இது வரைக்கும் அதப்பெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் கூகுளில் போய் வீனஸ் ஸ்டாருன்னு போட்டிங்கனாலே வந்துடும். அந்த ஒரு சிம்பிளை வரைஞ்சி நீங்கள் ஒட்டலாம். இன்றைக்கி 8 to 9 நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான இடத்துல ஒட்டி வைக்கலாம். சுக்கிர பீஜ மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.